ஐஏஎஸ் ஆஃபீஸரோட மகளை வந்து கடத்திட்டு போயிடுவாங்க. போலீஸ் வந்து இப்போ நம்ம ஊர் மாதிரிலாம் இருந்ததுன்னா அடுத்த சில மணி நேரங்கள் அதிரடி நடவடிக்கைகள் மூலமாக மீட்டெடுப்பாங்க. மீட்டெடுத்த பிறகு அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து வைக்க வேண்டிய இடத்தில் வைக்கப்படுவார்கள். அங்கே அப்படி கிடையாது. பேச்சுவார்த்தை நடத்தி கூப்பிட்டு வருவான். யாரு? உயர் அதிகாரிகளுடைய வீட்டு பெண்கள், அதிகாரிகளுடைய மகள்களோ மனைவிகளோ இந்த போல் கடத்தப்பட்டால் ரவுடிகளால், சமூக விரோதிகளால், போலீஸ் ஆக்ஷன்றது எப்படி இருக்கும்னா பேச்சுவார்த்தையாக தான் இருக்கும். கம்ப்ளீட்லி குண்டாராஜ்னுவாங்க இல்லையா, அதுதான் வந்து அங்கே வந்து நடந்துட்டு இருந்தது. நவ் இந்த செவன் இயர்ஸில் வந்து அது வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது, கிட்டத்தட்ட முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது. என்கவுண்டர்ஸ் வந்து ரொம்ப பிரேசனாக நடக்குது, மக்கள் ஆதரிக்கிறாங்க. இதை இது வந்து அரசியலமைப்பு சாசனத்துக்கு விரோதமானது. உச்சநீதிமன்றத்தில் சில வழக்குகள் கூட போடப்பட்டன, இவ்வளவு பிரேசனாக என்கவுண்டர்ஸ் பண்ணுறாங்கன்னு. ஆனால் அதை பற்றி அவங்க கவலையே படலை, அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜெயிச்சதுக்கு அந்த என்கவுண்டர்ஸ் ஒரு காரணம். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் யோகியோட ஃபர்ஸ்ட் டேர்மில் நடந்த விஷயங்கள்ல அந்த என்கவுண்டர்ஸ் ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். ஸோ இந்த மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட் மாடல், யோகி மாடல், அது அது வந்து அங்கே வட நடைமுறையில் இருந்தது.